வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி ஐக்கிய நாடு சபையின் மனித உரிமைகள் கூட்டத்தில் ஈழத்தமிழர் பிரச்சனை குறித்து ஐநா மனித உரிமை ஆணையாளர் கடுமையான கருத்துக்களை தெரிவித்திருப்பதை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இலங்கை அரசு தமிழர்கள் மீது இராணுவ ஒடுக்குமுறைகளை இன்னும் தொடர்ச்சியாக நடத்தி கொண்டே இருக்கிறது. தமிழர் பகுதியிலிருந்து இராணுவம் விலக்கிக் கொள்ளப்படவில்லை. பயங்கரவாத சட்டத்தின் கீழ் தமிழர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் என்று ஐநா மனித உரிமை ஆணையாளர் குற்றம் சாட்டியிருக்கிறார். ஒன்பது மாதங்களுக்கு முன்பு இதே ஐக்கிய நாடு சபையில் இலங்கை அரசு ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தில் கூறிய உறுதிமொழிகள் எதுவும் நிறைவேற்றப்படாமல் அரசு மெத்தனம் காட்டுகிறது என்று திட்டவட்டமாக ஐநா மனித உரிமை ஆணையாளர் தெரிவித்திருப்பது நம்பிக்கை தருகின்ற ஒரு செய்தியாகும். அது மட்டுமல்லாமல் போரின் இறுதி காலத்தில் தமிழர்கள் மீது கிளஸ்டர் குண்டுகள் வீசப்பட்டதற்கான புதிய ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன. போரற்ற பகுதிகள் என்று அரசால் அறிவிக்கப்பட்டிருந்த பகுதிகளிலும் இவ்வகை குண்டுகள் பயன்படுத்தப்பட்டு இருக்கின்றன. இத்தாக்குதல்களுக்கு இலங்கை விமானப்படையே பொறுப்பு என்று தி கார்டியன் என்ற சர்வதேச புகழ்பெற்ற பத்திரிகை இப்பொழுது அம்பலப்படுத்தி இருக்கிறது. இலங்கை அரசுக்கு இது மேலும் நெருக்கடியை உருவாக்கி இருக்கிறது. நாடு கடந்த தமிழ் ஈழ அரசாங்கம் உருவாக்கிய சர்வதேச சட்ட வல்லுநர்கள் குழு ஐக்கிய நாடு சபையினுடைய மனித உரிமை ஆணையருக்கு எழுதிய ஒரு கடிதத்தில் சர்வதேச விசாரணை வேண்டும் என்பதற்கான காரணங்களை ஐநா மொழியிலே எடுத்துரைத்திருப்பதை ஐநாவினுடைய மனித உரிமை ஆணையரும் ஏற்றுக்கொண்டு இருக்கிறார். பிரச்சனையை மேலும் முன்னோக்கி நகர்த்துவோம். நன்றி, வணக்கம்.